رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எல்லா வணக்கங்களும் எதை பொறுத்தே அமைகின்றன? இதுக்கான ஆன்சர் நியத். ரமதான் முடிய இன்னும் சில தினங்களே உள்ளன. இனி வரும் ஒவ்வொரு நாளும் நாம் நினைக்க வேண்டியது இந்த நாள் lailathulqadr இரவாக இருக்குமோ என்பதை தான். அதை மனதில் வைத்து வீண் பேச்சுகளில் ஈடுபடாமல் நம்மால் முடிந்த அளவு தௌபா, குர்ஆன் ஓதுதல், நஃபில் தொழுகைகளை இரவில் தொழுதல் என அதிகமாக அமல்களை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அந்த வகையில் குறைந்த நேரத்தில் அதிக அமல்களை பெற்றுத்தரும் சிறப்பான சின்ன ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த ரமதானில் நம் பாவங்கள் மன்னிக்கப்படாமல் நாம் கடக்கக்கூடாது. இந்த ஒரு துவாவை இனி வரும் நாட்கள் ஓதினால் நம் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அவை எல்லாம் அழிக்கப்பட்டு விடும். கடல் நுரையளவு பாவங்கள் மன்னிக்கப்படுவது மிக பெரிய ஒரு விஷயம். அதை இந்த சின்ன திக்ர் நமக்கு பெற்றுத் தருகிறது. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் தூயவன் என்று போற்றி துதிக்கிறேன். இதை நூறு முறை சொன்னால் நம் பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அதை அல்லாஹ் அழித்து விடுவான். ரொம்ப சின்ன ஈஸியான திக்ர் தான் இது. இதை நூறு முறை சொல்ல பத்து நிமிடமே அதிகம். அதனால் இனி வரும் ஒவ்வொரு நாளும் இந்த திக்கரை ஓதுற மாதிரி பாருங்க. குறிப்பாக இரவில் இதை அதிகமாக ஓதுங்க. பொருள் உணர்ந்து ஓதுங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான், நம் கஷ்டங்களை நீக்குவான், நம் தேவைகளை நிறைவேற்றுவான். இந்த திக்கர் கூடவே lailathulqadr இரவில் ஓதக்கூடிய துவா லாஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அந்த துவாவையும் ஓதுங்க. ஓதி அதிகமாக துவா செய்யுங்க. என்னையும் உங்கள் துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நமது கட்டளை இல்லாமல் ஒரு அமலை செய்வாரேயானால் அது என்ன செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.